ஓம் திருச்சிற்றம்பலம். நீருலாஞ்சடை மேல் திங்களேற்றார் மெருப்பேற்றார் அங்கையில் நிறைவுமேற்றார் ஊரலாம் பலியேற்றார் அரவம் ஏற்றார் ஒலி கடல்வாய் நஞ்சம் இடற்றிலேற்றார் வாருலா முலை மடவாள் பாகமேற்றார் மழுவேற்றார் மான் மறியேற்றார் கையிலேற்றார் பாருலாம் புகழேற்றார் பைங்கணேற்றார் பலியேற்றார் பந்தனை நல்லூராரே. திருச்சிற்றம்பலம். அன்பே உருவான திருப்பரம்பொருளின் பாதம் பணிந்து அன்பிற்கும் மகிழ்ச்சிக்கும் உரிய அனைவருக்கும் இனிய காலை பொழுது வணக்கங்கள். இன்றைய பொழுது உங்கள் அனைவருக்கும் இன்பகரமான பொழுதாக, மகிழ்ச்சிக்குரிய பொழுதாக அமையட்டும் என இறை பிரார்த்தனை செய்து அன்பு நிறைவுடன் வாழ்த்தி மகிழ்கின்றோம். தொடர்ந்து இன்றைய தினத்தை பற்றி சுருக்கமாக பார்க்கலாம். இன்று மங்களகரமான சுபகிருது வருடம் புரட்டாதி மாதம் எட்டாம் நாள், ஆங்கிலத்திற்கு இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் இருபத்தி ஐந்தாம் திகதி, சுபகரமான ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய தினத்திலே திதி நட்சத்திரம் என்பவற்றின் வியாபகத்தினை முதலிலே பார்ப்போம். இன்றைய தினம் அதிகாலை நான்கு மணி நான்கு நிமிடம் வரை சதுர்த்தசி திதியும் அதனைத் தொடர்ந்து அமாவாசை திதியும் ஆரம்பமாகின்றது. நட்சத்திரமாக இன்று காலை ஆறு மணி முப்பத்தி ஏழு நிமிடங்கள் வரையும் பூர நட்சத்திரமும் அதனைத் தொடர்ந்து உத்தர நட்சத்திரமும் ஆரம்பமாகின்றது. இன்றைய தினத்தில் சுபநேரம் என நாம் பார்ப்போமானால் இன்றைய தினம் காலை ஏழு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் தொடக்கம் எட்டு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரை காணப்படுகின்றது. மாலை பொழுதிலே ஒரு மணி முப்பது நிமிடம் தொடக்கம் இரண்டு மணி வரை காணப்படுகின்றது. இன்றைய தினத்தில் ராகு காலமானது நான்கு மணி முப்பது நிமிடம் தொடக்கம் ஆறு மணி வரை காணப்படுவதுடன் பன்னிரண்டு மணி தொடக்கம் ஒரு மணி முப்பது நிமிடம் வரை யமகண்டம் காணப்படுகின்றது. தொடர்ந்து இன்றைய தினத்திலே சதய நட்சத்திரம் சந்திராஷ்டமத்திற்குரிய நட்சத்திரமாக காணப்படுவதனால் சதய நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சற்று நிதானமாக அவதானமாக இருப்பது சிறப்பினை தரும்.
தொடர்ந்து இன்றைய தினத்திலே உங்கள் ஒவ்வொருவருடைய ராசிகளுக்கும் உரிய பலன்களின் சுருக்கத்தினை பார்க்கலாம். முதலாவதாக மேசராசி. மேசராசியில் பிறந்த அன்பர்களே, இன்றைய தினம் உங்களுக்கு தனவரவு நிறைந்த ஒரு நாளாக காணப்படுகின்றது. நீங்கள் எதிர்பார்த்திருந்த வகையிலே செல்வச் செழிப்பு ஏற்படுகின்ற ஒரு மகிழ்ச்சி நிறைந்த நாளாகவும் இன்றைய நாள் இருக்கின்றது. இன்றைய தினத்தில் நீங்கள் மகாவிஷ்ணுவையும் மகாலட்சுமியையும் வழிபாடு செய்வது சிறப்பினை தரும். தொடர்ந்து ரிஷபராசி. ரிஷபராசியில் பிறந்த அன்பர்களே, இன்றைய தினம் உங்களுக்கு உங்களுடைய கருத்துக்களுக்கும் செயல்களுக்கும் சற்று எதிர்வினை சூழ்நிலை ஏற்படக்கூடும். எதிர்கருத்துக்களோ எதிர் செயற்பாடுகளோ ஏற்படக்கூடிய ஒரு தன்மையும் காணப்படுகின்றது. இன்றைய தினத்திலே நீங்கள் இறை பிரார்த்தனையாக முருகப்பெருமானை வழிபாடு செய்வது சாலச் சிறந்தது. தொடர்ந்து மிதுன ராசி. மிதுன ராசியில் பிறந்த அன்பர்களே, இன்றைய தினம் உங்களுக்கு மனதிலே தேவையற்ற கோபம் அல்லது சினம், தேவையற்ற குரோத உணர்வு என்பன ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை காணப்படுகின்றது. இன்றைய தினத்திலே இயன்றளவில் நீங்கள் உங்களுடைய மனதை நிதானமாக அமைதியாக வைத்துக் கொள்வது உங்களுக்கு சாதகமான சூழலை தோற்றுவிக்கும். இன்றைய தினம் நீங்கள் உங்களுடைய குலதெய்வ வழிபாட்டினை அவசியம் மேற்கொள்வது சிறப்பு. தொடர்ந்து கடகராசி. கடகராசியில் பிறந்த அன்பர்களே, இன்றைய தினம் உங்களுக்கு உங்கள் தேக ஆரோக்கியத்திலே உடல் நலனிலே சற்று ஒரு தொய்வு நிலை அல்லது தேக்க நிலை, மாறுபட்ட நிலை தோன்றக்கூடும். இன்றைய தினம் நீங்கள் மிகவும் நிதானமாக செயல்படுதல் வேண்டும். தொடர்ந்தும் உங்கள் தேக ஆரோக்கியத்திலே அதிக கவனம் செலுத்த வேண்டிய ஒரு தேவையும் இருக்கின்றது. இன்றைய தினம் நீங்கள் இறை பிரார்த்தனையாக விநாயக வழிபாட்டுடன் சிவனையும் அம்பாளையும் வழிபாடு செய்வது சிறந்தது. தொடர்ந்து சிம்ம ராசி. சிம்ம ராசியில் பிறந்த அன்பர்களே, இன்றைய தினம் ஒரு வரவு நிறைந்த ஒரு நாளாக காணப்படுகின்றது. எதிர்பார்த்திருந்த வரவுகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாகவும் பொருட்கள் என்பன கிடைக்கக்கூடியதாகவும் இன்றைய நாள் உங்களுக்கு பதிவு செய்யப்படுகின்றது. இன்றைய தினத்திலே நீங்கள் இறை பிரார்த்தனையாக முருகப்பெருமானை வழிபாடு செய்வது சிறந்தது.
தொடர்ந்து கன்னிராசி. கன்னிராசியில் பிறந்த அன்பர்களே, இன்றைய தினம் உங்களுக்கு ஒரு லாபகரமான மகிழ்ச்சி நிறைந்த நாளாகும். எதிர்பார்த்திருந்ததை விட அதிக விடயங்களிலே உங்களுக்கு மகிழ்வை தரக்கூடிய நிறைவு நிலையை கூடியதாக ஒவ்வொரு செயலும் அமையும். இன்றைய தினத்தில் நீங்களும் மகாலட்சுமி வழிபாடு செய்வது சால சிறந்தது. தொடர்ந்து துலா ராசி. துலா ராசியில் பிறந்த அன்பர்களே, இன்றைய தினம் நீங்கள் தேவையற்ற செலவினங்கள், அதிகரித்த செலவினங்கள், எதிர்பார்க்காத செலவினங்கள் என்பவற்றை சந்திக்க வேண்டிய அல்லது எதிர்கொள்ள வேண்டிய ஒரு சூழல் நிறைந்து காணப்படுகின்றது. இன்றைய தினத்தில் நீங்களும் நிதானமாக சிந்தித்து செயலாற்றுவது அவசியமானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்தில் நீங்கள் உங்களுடைய குலதெய்வ வழிபாட்டினை அவசியம் செய்தல் சிறப்பு. தொடர்ந்து விருச்சிக ராசி. விருச்சிக ராசியில் பிறந்த அன்பர்களே, இன்றைய தினம் உங்களுக்கு ஒரு மனதுக்கு இன்பம் தருகின்ற, மகிழ்ச்சி தருகின்ற ஒரு நிறைவான நாளாக காணப்படுகின்றது. நீங்கள் எதிர்பார்த்திருந்த வகையிலே அனைத்து விடயங்களும் இடறுகின்ற தன்மையினை கொண்டதாக இன்றைய தினம் காணப்படுகின்றது. இன்றைய தினத்திலே நீங்கள் இறை வழிபாடாக மகாவிஷ்ணுவையும் மகாலட்சுமியையும் வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பானதாக அமையும். தொடர்ந்து தனுர் ராசி. தனுர் ராசியில் பிறந்த அன்பர்களே, இன்றைய தினம் உங்களுக்கு அதிகரித்த வகையிலே மனதிலே எண்ணங்கள் தோன்றக்கூடும், ஒரு ஆசைகள் தோன்றக்கூடும். இவை எல்லாவற்றிற்கும் நீங்கள் நிதானமாக செயற்படுவது தீர்வாக நிதானமாக செயற்படுவது அவசியமானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்திலே நீங்களும் முருகப்பெருமானை வழிபாடு செய்வது சிறந்தது. தொடர்ந்து மகர ராசி. மகர ராசியில் பிறந்த அன்பர்களே, இன்றைய தினம் நீங்கள் ஒவ்வொரு விடயத்திலும் நிதானமாக செயல்பட வேண்டியது அவசியமானதாக இருக்கின்றது. மேலும் இன்றைய தினம் நீங்கள் தேவையற்ற வகையிலே தேவையற்ற சில செயற்பாடுகளை த நிதானமாக சிந்தித்து தவிர்த்து கொள்வது அவசியமானதாக இருக்கின்றது. இன்றைய தினம் உங்கள் குலதெய்வ வழிபாட்டினை செய்வது மகிழ்ச்சிக்குரியது. தொடர்ந்து கும்பராசி. கும்பராசியில் பிறந்த அன்பர்களே, இன்றைய தினம் உங்களுக்கு ஒரு யோகம் நிறைந்த மகிழ்ச்சி நிறைந்த ஒரு தினமாக இருக்கின்றது. உங்களுக்கு கிடைக்க வேண்டிய யாவும் கிடைக்க வேண்டிய நேரத்தில் கிடைக்கக்கூடிய ஒரு சூழலும் இன்றைய தினம் காணப்படுகின்றது. இன்றைய தினத்திலே நீங்கள் இறை பிரார்த்தனையாக சிவ வழிபாடு செய்வது சிறப்பை தரும். நிறைவாக மீன ராசி. மீன ராசியில் பிறந்த அன்பர்களே, இன்றைய தினம் உங்களுக்கு நிறைவு நிறைந்தொரு தினமாக, மகிழ்ச்சி நிறைந்த தினமாக, நன்மைகள் நிறைந்தொரு தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. நீங்கள் எதிர்பார்த்திருந்த விடயங்கள் அனைத்துமே ஈடேறுகின்ற தினமாகவும் இன்றைய தினம் காணப்படுகின்றது. இன்றைய தினத்தில் நீங்கள் இறை பிரார்த்தனையாக சிவ வழிபாடு செய்வது சாலச் சிறந்தது. இதுவரை உங்கள் ஒவ்வொருவருடைய ராசிகளுக்கும் உரிய பலன்களின் சுருக்கத்தினை பார்த்தோம். தொடர்ந்து இன்றைய தினம் உங்கள் ஒவ்வொருவருக்கும் மகிழ்ச்சி நிறைந்த தினமாக நீங்கள் மனதிலே எண்ணியிருக்கக்கூடிய விடயங்கள் நடைபெறுகின்ற, ஈடேறுகின்ற, நிறைவு பெறுகின்ற தினமாக அமையட்டும் என இறை பிரார்த்தனை செய்து அன்பு நிறைவுடன் வாழ்த்தி மகிழ்கின்றோம். நன்றி, வணக்கம். இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க.